அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தஆலா நமது இம்மை மறுமையின் வெற்றியை தீனின்படி நடப்பதுதான் வைத்துள்ளான். இஸ்லாமிய மார்க்கம் ஐந்து அம்சங்களை கொண்டுள்ளது. ஒன்று இறையியல், இரண்டு வணக்கவியல், மூன்று வணிகவியல், நான்கு வாழ்வியல், ஐந்து பண்பியல். இந்த ஐந்து அம்சங்களும் அடிப்படையில் அல்லாஹ்வின் கட்டளைப்படியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெறிப்படியும் நடப்பதற்கு தீன் என்று கூறப்படும். இறையியல் சம்பந்தமான ஹதீஸ். இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடமே கேள். அல்லாஹ்வின் நாட்டமின்றி யாரும் யாருக்கும் எதுவும் தர இயலாது. அல்லாஹ்விடம் கேட்பதால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். நமக்கு ஏதாவது தேவையானால் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். வணக்கவியல் சம்பந்தமான ஹதீஸ். அஃதலுல் அமாலி இன்தல்லாஹி ஸலாத்து ஃபீ அவ்வலி வக்திஹா. அல்லாஹ்விடம் செயல்களில் மிக சிறந்தது தொழுகை. அதன் ஆரம்ப நேரத்தில் தொழுக வேண்டும். அடியான் தொழுகையின் மூலம் தனது இறைவனை நெருங்குகிறான். தொழுகை நேரம் வந்துவிட்டால் அதற்காக உடனே தயாராக வேண்டும். தொழுகையை நிறைவேற்றுவதில் தாமதப்படுத்தினால் அல்லாஹ் கோபமடைகிறான். வணக்கவியல் சம்பந்தமான ஹதீஸ். தூபா லிமன் தாப கஸ்பு. எவரது சம்பாத்தியம் ஹலாலாக இருக்குமோ அவருக்கு சுபசகுனம் உண்டாகட்டும். ஹலாலான சம்பாத்தியத்தில் பரக்கத் இருக்கும். ஹலாலான முறையில் சம்பாத்தியம் செய்வது வணக்கமாகும். ஹலாலான சம்பாத்தியத்தால் இபாதத் செய்யும் பாக்கியம் கிடைக்கும். வாழ்வியல் சம்பந்தமான ஹதீஸ். அஃதலுல் அமாலி இன்தல்லாஹி ஸலாத்து ஃபீ அவ்வலி வக்திஹா. நீங்கள் வீட்டில் நுழைந்தால் சலாம் சொல்லுங்க. நீங்கள் வீட்டில் நுழைந்தால் வீட்டில் உள்ளவருக்கு சலாம் சொல்லுங்கள். எங்கு சென்றாலும் முதலில் சலாம் சொல்லுங்கள். வீட்டில் நுழைந்தால் சலாம் சொல்லுங்கள். அறிந்த அறியாத எல்லா முஸ்லிமுக்கும் சலாம் சொல்லுங்கள். பண்பியல் சம்பந்தமான ஹதீஸ். லா யதுகுலுல் ஜன்னத நம்மாம். கோல் சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். கோல் சொல்வது தீய பழக்கமாகும். கோல் சொல்பவரை மக்கள் வெறுப்பார்கள். கோல் சொல்பவரை அல்லாஹ் தஆலா சுவனத்தில் அனுமதிக்க மாட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.